வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லா இடத்துலையுமே ரொம்ப பரவலாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ வந்து எல்லா கோழிகளுக்குமே மேக்ஸிமம் சளி பிடிக்க நிறைய பாசிபிலிட்டி இருக்கும். நிறைய கோழிகளுக்கு உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கலாம். ஸோ அந்த சளியை க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டான மெடிசன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்மளுக்கு அதுக்குள்ளே ரெண்டு மெயினான மருந்துகள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டையுமே ஒரே டைம் யூஸ் பண்ணி நம்ம இது வரைக்கும் நல்ல ரிசல்ட்டில் க்யூர் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ரிசல்ட்டு நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், இதை பார்த்துட்டு இருக்கவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம RMR Farms subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களுக்கு மெயினாகவே வர பிரச்சனை சளியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நோயும் நம்மளுக்கு கோழிக்கு வரது வந்து சளியிலேருந்து ஆரிஜினேட் பண்ணி ஒன்று ஒன்றா போகும். இதனால நிறைய இழப்பும் நம்மளுக்கு ஏற்படும். ஏன்னா நம்மளுக்கு இனிஷியலாக சளி பிடிக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலாக மாறலாம், இல்லாட்டி வந்து குறைசாவாக மாறலாம். இப்படி அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மாறும்போது நம்மளுக்கு வந்து கோழி இழப்பாக வாய்ப்பு இருக்கும். ஸோ சளியை வந்து நம்ம ஆரம்பத்திலே க்யூர் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து சளிக்கு வந்து நம்ம வந்து இயற்கை மருந்தை யூஸ் பண்ணுறதை விட சளி வந்த பிறகு நம்ம வந்து செயற்கை மருந்து யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இயற்கை மருந்து வந்து வருமுன் காப்போம், அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து மெயினாக இயற்கை மருந்து யூஸ் ஆகும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், குப்பை மேனி, கீழாநெல்லி, இதெல்லாம் துளசி இப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து கோழிக்கு சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு 100% நான் வாய்ப்பு சொல்ல மாட்டேன். எப்படி இருந்தாலுமே அது வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோழிக்கு சளியை பிடிக்காது அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஒரு 75% வரைக்கும் சொல்லலாம். உங்கள் கோழிகளுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் வந்து இந்த குப்பை மேடி தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி தண்ணி இப்படியெல்லாம் வச்சுட்டு வந்தீங்கன்னா கோழிக்கு சளி பிடிக்காதுன்னு ஒரு 75% சொல்லலாம். கோழிக்கு சளி பிடிக்கிறது வந்து நார்மலாக மனுஷங்களுக்குனாலும் நோய் வர்றது எல்லாருக்குமே காமன் தான், யாருமே நோய் வராதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் எல்லா உயிரினங்களுக்கும் நோய் கண்டிப்பாக வரவே தான் செய்யும். வரவே செய்யாதுன்னு எப்படி இருந்தாலும் சொல்ல முடியாது. வந்தால் க்யூர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த மருந்தை பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் meriquin சொல்லியிருப்பேன். மெரிக்வினை பற்றி நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். ஏன்னா இது வந்து நிறைய பேர் வேஸ்ட் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை யூஸ் பண்ண அளவு யாருக்குமே நீட்டாக தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் எல்லாமே வேஸ்ட் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் நம்மளும் meriquin யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம வந்து நம்மளுக்கு சீனியரான பண்ணையாளர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, meriquin வந்து எல்லோரும் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதை யூஸ் பண்ணுற ஒரு கரெக்டான அளவு இருக்குது, அந்த அளவை யாருமே தெரிஞ்சிக்கவே இல்லை. அதனால தான் எல்லோரும் வேஸ்ட் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அளவு நம்மளுக்கு நீட்டாக சொல்லி தந்தாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து மெரிக்வினையும் இதுக்கு கூட சேர்ந்து நியூரோபியான் டேப்லெட், இந்த டேப்லெட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டேப்லெட் வந்து ஒரு ரூபா தான் வரும். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு காசே ஆகாது. meriquin வந்து உங்களுக்கு தெரியும், 100 மில்லி பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ரூபா வரும். இந்த ரேட் வரும். இந்த ரெண்டையுமே வாங்கி வச்சுட்டா போதும். நீங்கள் நினைக்கலாம் meriquin பாட்டில் டப்பு டப்புன்னு தீர்ந்து போகுதுன்னு. நீங்கள் வந்து நான் சொல்கிற அளவு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு meriquin பாட்டில் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு meriquin பாட்டில் டப்பு டப்புன்னு தீர்ந்து போயிடுறது. நம்மளும் meriquin யூஸ் பண்ணிட்டு தான் வரோம். நம்மள்ட்டே meriquin பாட்டில் நம்ம யூஸ் பண்ணுற பாட்டில் உங்களுக்கு காட்டி தரேன். இதான் meriquin. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கலாம். தெரியாதவங்க இதான் பார்த்துருங்க. இதான் meriquin. நீங்கள் வந்து மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா இந்த பாட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து 100 ml வந்து 200 ரூபா இருக்கும். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 2 வருஷம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாசாகாமல் இருக்கும். அதனால் பிரச்சனையே கிடையாது. இதை நீங்கள் வாங்கி 6 மாதம் வரைக்கும் ஒரு 100 கோழிகள் வச்சுருக்கவங்களுக்கும் ஒரு 3 மாதமும் ஒரு அதுக்கப்புறம் குறவாக வச்சுருக்கவங்களுக்கும் கண்டிப்பாலும் ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு வந்து பெரிய கோழினா 3 சொட்டு தான் கொடுக்கணும். அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு டைம் தான் கொடுக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க இதில் வந்து தண்ணியில் கலக்கி வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கோழிக்கு 1 ml கொடுக்கலான்னு. 1 ml கிடையவே செய்யாது. கரெக்டாக ஒரு கோழிக்கு வந்து 3 ட்ராப்ஸ் தான். இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கோழி வந்து இழப்பாக தான் செய்யுமே தவிர தப்பதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அதிகமாக மருந்து சாப்பிடும்போது இல்லாட்டி அதிகமாக டேப்லெட்ஸ் எடுக்கும்போது நம்ம வந்து குடல் வந்து நாசாகுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கோழிக்கு குடல் வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும் மெல்லிசா. அப்போ நீங்கள் வந்து இப்படிப்பட்ட டோசேஜ் கூட்டி கொடுக்கும்போது உங்கள் கோழிகளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிருக்க நோயை விட அதுக்கு உள்ளே இருக்க பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகி ஈஸியாக இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ என்னது கொடுத்தாலுமே அளவாக கொடுக்குறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மருந்து வந்து சளியை க்யூர் பண்ணுறதுக்கு மெயினாக யூஸ் ஆகும். நான் நியூரோபியன் டேப்லெட் சொன்னேன்ல, அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூரோபியன் டேப்லெட்டை வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் கொடுக்கணும். இந்த ப்ரொசீஜரில் கொடுத்துட்டு வாங்க. எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நியூரோபியன் டேப்லெட் ஒரு டேப்லெட் வந்து ₹1 தான் இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் காட்டி தரேன் தான் நியூரோபியன் டேப்லெட். இந்த டேப்லெட் வந்து நீங்கள் மெடிக்கல்லேருந்து வாங்கிடலாம். இதுவும் உங்களுக்கு மெடிக்கல் ஷாப்பில் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் மேக்ஸிமம் கிடைக்கும். இதை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா கோழிக்கு வந்து சிரிஞ்சு மூலமாகவோ வேறு ஏதாவது மூலமாகவோ கோழிகளுக்கு இதுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து இறை எடுக்க விட்டுறணும். இறை வந்து நீங்கள் நினைக்கலாம் அரிசி கொடுக்கலாமா இல்லாட்டி இந்த தவிடு மட்டும் தான் கொடுக்கணுமான்னு. நீங்கள் வந்து கோழிக்கே ஸ்டேஜை பொறுத்து என்னென்னா என்ன ஸ்டேஜ்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நோய் அஃபெக்ட் ஆகிருக்க ஸ்டேஜை பொறுத்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் நீங்கள் வந்து அரிசி கொடுக்குறத வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா ஜீரணம் ஆகாது ஈஸியாக. அதனால் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்க கோழிகளுக்கு வந்து அரிசி சாப்பிட விட்டுறலாம். நீங்கள் அரிசி சாப்பிட விட்டுட்டு நீங்கள் வந்து உடனே நீங்கள் வந்து ஒரு வெளியே விட்டுறாதுங்க. ஒரு சின்ன கேஜில் ஏதாவது அரிசி கொஞ்சம் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த meriquinல வந்து 3 ட்ராப்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் வந்து சின்ன கோழிகளுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன கோழிக்கு வந்து 2 மந்த்ஸுக்கு கீழே இருக்க கோழிக்கு 2 ட்ராப்புக்கு மேலே கொடுக்கவே செய்யாதுங்க. 1 மந்த்துக்கு கீழே இருக்க கோழிக்கு meriquin try பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக டெத்துக்கு கொண்டு போயிடும். ஏன்னா இது வந்து டோசேஜ் கூடின மருந்து. இதை சின்ன கோழிகளுக்கு கொடுத்தா ஈஸியாக வந்து கோழி இழப்பாக நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நியூரோபியானை வந்து ஒரு மாத்திரையை வந்து ஃபுல்லாக கரைச்சி ஒரு கோழிக்கு கொடுக்கலாம். அது பிரச்சனையே கிடையாது. அதை நீங்கள் கொடுத்துட்டு கொஞ்சம் இறை எடுக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மருந்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த ப்ரொசீஜரை வந்து 1 டைம் பண்ணால் போதும். கரெக்டாக 3 நாளைக்கு க்யூர் ஆகும். இதுக்கு நான் 100% கேரண்டி தரலாம். இது கண்டிப்பாக க்யூர் ஆகலைன்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லலாம். இது க்யூர் ஆன இதை ட்ரை பண்ணி க்யூர் ஆனவங்களும் கமெண்டில் அது பிறகு கன்ஃபார்மாக வந்து சொல்லுங்கள். இந்த மருந்தை தான் நம்ம கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ சளி பிடிச்சா க்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இயற்கை மருந்தை தேடி போகிறத விட இந்த மருந்தை இந்த காம்போவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 100% ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம நீட்டாக பார்த்து நான் எப்படி சளியை க்யூர் பண்ணுறதுக்குன்னு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம RMR Farms subscribe பண்ணிட்டு ரொம்ப பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.